அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேசன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி, இங்கிலீஷ்க்கு கணக்கு பண்ணோம்னா அக்டோபர் மாசம் 8ஆம் தேதி அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு தோராயமா ஒரு 28 நாட்கள் கன்னியில இருக்க போறார். அதுவும் எப்படி இருக்க போறார்? நீச்ச நிலையில இருக்க போறார். இந்த நீச்ச நிலையில மட்டும்தான் இருக்க போறா அப்படின்னு கேட்டா, நீச்ச சுக்கிரன் சனி வக்ரம் பெற்று அதனுடைய பார்வையில் இருக்கிறது. இந்த அமைப்பானது பொதுவா உலக ரீதியா எப்படி இருக்கும்னா, ஐடி செக்டார்ல நிறைய பேரை வேலையை விட்டு தூக்குற அமைப்பு இதுதான். அதாவது சுக்கிரன் நீச்சம் பெற்று சனி வக்ரம் ஆகுது. சனினா என்ன? வேலை பார்க்கறவங்க, பொதுமக்கள் தொடர்புடையது. சுக்கிரனா என்ன? ஐடி ரிலேட்டடா, சினிமா ரிலேட்டடா, ஜுவல்ஸ் ரிலேட்டடா. அப்ப மக்களே கொந்தளிப்பாங்க இந்த நேரத்துல. இப்போ ஒண்ணும் இல்ல, தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்கு. அப்ப மக்களே கொந்தளிச்சு இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு அரசாங்கத்தை எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை நடக்கலாம். IT sector கீழே விழுகிறனால ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி ஒரு ஒட்டுமொத்த ஐடியில வேலை பார்க்குறவங்க நாங்கெல்லாம் எப்படி வர்றது, நாங்க எந்த மாதிரி ஜெயிச்சு நாங்க எப்படி சம்பாதிக்கிறது, நாங்க படிச்சிருக்கோமா இல்லையா அப்படின்னு அந்த ஷடவுன் ஆகிற கம்பெனிஸ் எல்லாம் எதிர்த்து போராடுவாங்க. இன்னும் சொல்ல போனா சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்றதுனால, அதுவும் புரட்டாசி 23ல இருந்து 31 வரையும் சூரியனோடய அந்த சுக்கிரன் நீச்சம் பெற்ற சுக்கிரன் சூரியனோட இணைஞ்சிருக்கும். சோ இந்த அமைப்பு அரசு ரீதியாவே ஒரு பெரிய கலக்கத்தை, பிரபலமான இருப்பவர்கள் சினிமா துறையில இருக்கிறவங்க சம்பந்தப்பட்ட அமைப்புல அரசு துறையாவே சுக்கிரன் சூரியன் சனி நேரடி தொடர்பு வர்றதுனால அரசாங்கமே பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது சூரியன் எங்க ஐப்பசி மாசத்துல நீச்சமாகிறாரே, அப்ப அரசாங்கம் கீழே விழுகுதுன்னு தானே அர்த்தம். அரசாங்கம் மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொள்ளும். இந்த சுக்கிர பெயர்ச்சி அக்டோபர் 8க்கு அப்புறம் ஐப்பசி, அதாவது புரட்டாசி 23க்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அரசியல் ரீதியாவே நிறைய பிரச்சனைகள் வெளியில வரும். அதே மாதிரி பிரபலத்துவமா இருக்கிறவங்க எல்லாம் கைது செய்யப்படுவாங்க. அதே மாதிரி சிறந்த நடிகராக இருப்பவர்கள்லாம் உடல்நிலை கொஞ்சம் கவனம். ஏன்னா சுக்கிர நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்ளும் போதுல ஒரு பெரிய நடிகரோட இழப்பு, இல்ல அவருக்கு உடல்நிலை பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி சினிமா சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வேலை பார்க்குறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும், கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கவனமாவும் இருக்கும். சுக்கிரனாவே கலை, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது படிக்கிறதுக்கு தான் புதன் தேவை, அதை செயல்பாட்டுல கொண்டுட்டு வந்து சம்பாதிக்க தெரிஞ்சதுக்கு சுக்கிரன் தான் தேவை. சோ சுக்கிரன் கலையை வச்சு சம்பாதிக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில், ஆயக்கலைகள் 64ஐயும் வச்சு சம்பாதிக்க தெரிஞ்சவங்களா இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும். சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி என்பர்களே, ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 11ஆம் இடத்தில் நீச்சமாகிறார். ஸோ இந்த அமைப்பை எப்படின்னா, தேவையற்ற ஆசைகளால் மனைவியை விட்டு பிரிதல்ங்கிற இதோட அமைப்பு. தேவையற்ற ஆசைகள், அனாவசியமான ஆசைகள். அதே மாதிரி 12ஆம் இடத்துல செவ்வாய், அதிகப்படியான ஆசைகள். ஸோ எக்ஸ்பெக்டேஷன் இருக்கலாம், ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணோம்னா ரொம்ப தப்பா போயிடும். ஸோ நீங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் உங்களோட ஆசைகளை நிறைவேற்றிக்கங்க. பட் ஆனா ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சுக்கிரன் நீச்சம் பெற்று செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கும் போதுல இதுதான் அந்த தேவையில்லாத என்கிட்ட ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கு இவர்கிட்ட, அதனால என்னால எதுவும் ஈடு கொடுக்க முடியல அப்படின்னு கோர்ட்ல கேஸ் போடுறது. ஸோ எல்லாமே கேஸ் ரிலேட்டடா வரும். ஏன் கேஸு கேஸு கேஸுன்னு சொல்றேன்னா சனியோட தொடர்புல சுக்கிரன் வராது. ஸோ அதிகப்படியான டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் இதுதான். விருச்சிகராசி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க பார்ட்னர் இந்த காலகட்டத்துல எனக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்னு லீகலா கேட்பாங்க. அப்படி கேட்கும் போதுல எல்லாமே இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். இது எதனாலன்னு அதிகப்படியா பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் ஒத்து உணர்ந்து இல்லை, அவங்களோட சரியான கம்பெனி நீங்க கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி அமைப்பும், இல்லாட்டி நீங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆடம்பர செலவுகளாலே நிறைய பிரச்சனை வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. பணம் காசுகளை அதிகப்படியா செலவு பண்ற நேரம், அதுவும் குறிப்பா தொழிலுக்கு அதிகப்படியா செலவு பண்ணுவீங்க. இல்லாட்டி தந்தைக்கு அதிகப்படியா செலவு பண்ணுவீங்க. தந்தைக்கோ தொழிலுக்கோ அதிகப்படியான பணத்தை இந்த காலகட்டத்துல செலவு பண்ணணுங்கிறது தான் அமைப்பு. ஏன்னா சுக்கிரன் நீச்சமாகி சூரியனும் நீச்சமாகும் போது தந்தை இந்த தொழில், ஏன்னா 10ஆம் அதிபதிங்கிறதுனால சூரியன் தொழிலாகிறாரு, சூரியன்கிறது அப்பா. ஸோ இவர் ரெண்டு பேருக்கு யாரோ ஒருத்தருக்கு நீங்க கடுமையா செலவு பண்ண போறீங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி மனைவியே இந்த நேரத்துல உங்களுக்கு வாக்குவாதம் போடுறது, சண்டை போடுறது, நீங்க ஏன் அவங்களுக்கு கொடுக்குறீங்க, நமக்கு குடும்பம் இல்லையா, மனைவியாக அதே மாதிரி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவன் இந்த மாதிரி நீ உங்க அப்பா வீட்டுக்கு போகாத, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து இருந்துக்கங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம்னு உங்க வாழ்க்கையில பார்த்தோம்னா இந்த பணங்காசுகளை அனாமத்தா செலவு பண்ணி ஏமாந்து போறது. அனாமத்தா செலவு பண்ணி ஏமாந்து போறதுன்னா நண்பர்களை நம்பி பணம் கொடுக்கறது, கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்க எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாம தயவு செஞ்சு பணம் கொடுக்காதீங்க. இல்லாட்டி நீங்க தான் மாட்டிக்குவீங்க. அவசரப்பட்டு கொடுத்துட்டோமோ அப்படின்னு நினைக்கிற ஒரு மனசங்கத்தை உருவாக்கணும். அதே மாதிரி மனைவி சொல்லி மந்திரம்னு இந்த காலகட்டத்துல மாறுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க சொல்றதை கேளுங்க, சொல்றதுக்கெல்லாம் மண்டையாட்டிட்டு போங்க, தப்பு இல்லை. ஏன்னா இல்லாட்டி அவங்க உங்களை பிரிஞ்சு போறதுக்கு தயாராகுங்க. அதே மாதிரி வீட்டுல குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். குழந்தையால் ஒரு மகிழ்ச்சி, குழந்தையால் ஒரு சந்தோஷம், அந்த ஒரு விஷயம் எதிர்பார்க்கலாம். காரணம் என்ன, 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து ஐப்பசி மாசம் 1ஆம் தேதி 9க்கு வரனால அதனால நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. 5ஆம் இடத்தை சுக்கிரன் நீச்ச சுக்கிரன் பார்க்கறதும் அவங்களுக்கு ஏதாவது ஆடம்பர செலவு பண்றது, ஸ்கூலுக்கு சேர்க்குறேங்கிற பேர்ல ஏதாவது பண்றது, கிராண்டா செலிப்ரேட் பண்றது, செலிப்ரேஷன் முக்கியமா குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்துல செலிப்ரேஷன் அதிகமா நடக்கும். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வருமானத்துக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சிக்கலான காலகட்டம் தான்.
செல்வம் செழிப்பு இதெல்லாம் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி சாப்பாடு கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு உணவுகள்லாம் சாப்பிட முடியாது. காரணம் என்ன, சூரியன் நீச்சமாகறாருல, 10ஆம் அதிபதி தான் ஜீவனஸ்தானம். அவர் நீச்சமாகும் போதுல விருப்பத்துக்கு உண்டான சாப்பாடை சாப்பிட முடியாது. அதே மாதிரி சுக்கிரன் நீச்சமாகும் போதுல ஆசைப்பட்டது எதுவும் அனுபவிக்க முடியாதுங்கிற நிலைகள்லாம் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. தாயாரோட உடல்நிலை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. காரணம் என்ன, நாலாம் அதிபதி நீச்சம் பெற்று நாலாம் அதிபதி நீச்சம் பெற்ற சுக்கிரனால் பார்க்கப்படுகிறார். அப்படி நீச்சம் பெற்ற சுக்கிரனால் பார்க்கும் போதுல தாயாருக்கு சுகர் சம்பந்தப்பட்ட அமைப்பு குறைவதால், கூடுவதால் இல்லை குறைவதால் பாதிப்பு. அதே மாதிரி கிட்னி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது ஃபங்க்ஷனாலிட்டி குறையுது, வீக் ஆகுது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்கள் பொறுத்தவரையும் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மாதவிடாய் பிரச்சனை, மென்சுரல் ப்ராப்ளம், அதே மாதிரி ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பாலின சுரப்பிகள் கடுமையா பாதிக்கப்படும். சுக்கிரன் நீச்சம் பெற்று, ஏன்னா ஏழாம் அதிபதி சுக்கிரன் நீச்சமாகுது, சனியோட பார்வையில வருது. ஸோ கண்டிப்பா இதனால டாக்டர் நீங்க பார்ப்பீங்க. கொஞ்சம் 50 வயசை கடந்தவர்களா இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல கர்ப்பப்பை கடுமையா பாதிக்கப்பட்டு எடுக்கணுங்கிற சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ கரெக்டான டாக்டர்ஸை போய் பாருங்க. சரிங்களா? அதே மாதிரி திருமணம், புதிதாக திருமணமானவர்களா இருக்கும் பட்சத்தில், கணவனா இருக்கும் பட்சத்தில் மனைவியிடமும், மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவரிடமும் கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுத்து போங்க. அவங்க இந்த நேரத்துல ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துக்குவாங்க, முட்டாள்தனமா நடந்துக்குவாங்க, எல்லாம் உண்மைதான். ஆனா நீங்க விட்டு கொடுத்து போங்கன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா குடும்பமா வாழணும்னா இதெல்லாம் அனுசரிச்சுக்கிட்டு தான் போகணும் அப்படிங்கிற விஷயங்கள். அதே மாதிரி வெளிநாட்டு வாழ்க்கையில இருக்கிறவங்களா இருந்தா அதிகப்படியா வீட்டுக்கு திரும்பி வர நேரம் வந்துருச்சு. நான் நீச்ச சுக்கிரனோட சனி தொடர்பு கொள்ளும் போது அங்கே உங்களுக்கு வேலை இல்லை, வேலை இருந்தாலும் அங்கே யாரும் வேலையை ஒழுங்கா பார்க்க விட மாட்டாங்க. இருந்த வேலையே முதலாளியோட பழச்சிக்கிட்டு என் பாஸ்போர்ட்டை கொடுங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான அமைப்புகள். அவங்களும் வச்சுக்குவாங்க, பயப்படுவாங்கன்னு டக்குன்னு தூக்கி கொடுத்து கிளம்புறான்றாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அமைதியாகவும் விட்டு கொடுத்து போற மனநிலையும் இருக்கணும் உங்களுக்கு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் உயிருக்கு சம்பந்தப்பட்ட பாதிப்பு கூட வரும். யாரையும் ரொம்ப பகைச்சிக்காதீங்க. ரொம்ப பகைச்சிக்கிட்டீங்கன்னா அவங்களே ஏதாவது செஞ்சிருவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வராது, சிறைவாசம் போற அளவுக்கு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி துணி சம்பந்தப்பட்ட அமைப்பு, நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல களவு போறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஏமாறுற அமைப்புகள்லாம் இருக்கும். நகை கடைக்கே போனாலும் நகையை வாங்குறவே போனாலும் கொஞ்சம் கவனமா பார்த்து வாங்குறது இந்த காலம் உங்களுக்கு சிறப்பானது. சரிங்களா? கவனமா பார்த்து வாங்குறது தான் சிறப்பானதுங்க. சரிங்களா? அடுத்து அனுச நட்சத்திரக்காரர்கள். மற்ற எல்லா நட்சத்திரக்காரங்களையும் நீங்க எவ்வளோ தேவலை. காரணம் என்ன, சனி வக்ரம் பெற்று நீச்ச சுக்கிரனோட பார்வை பெறுது. அப்ப மனைவியை விட்டு பிரிந்து போயிருந்திருந்தா, அதாவது குடும்பம் பிரிஞ்சிருக்கும் பாத்தீங்களா, அவங்களுக்கு இது நல்லா இருக்கும். அவங்களுக்கு என்ன இது அப்படின்னு பாக்குற மாதிரி உள்ள சூழ்நிலை. அதாவது பிரிஞ்சவங்க இந்த காலகட்டத்துல உங்களை பத்தி ஒரு சிந்தனை பண்ணுவாங்க.
பிரிஞ்சு போயிருந்தா உங்களை பத்தி சிந்தனை பண்ணுவாங்க. ஏ ரைட்டு, நம்ம கணவன் நம்ம மனைவி அப்படின்னு யோசிப்பாங்க. அதே மாதிரி டைவர்ஸ் அப்ளை பண்ணி பிரச்சனையில இருக்கிறவங்களாம் உங்களை பத்தின ஒரு பாசிட்டிவ் சைடு யோசிப்பாங்க. மற்ற ரெண்டு நட்சத்திரத்தோட உங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டுன்னு தான் சொல்லலாம். அவங்களுக்குலாம் குடும்பம் பிரச்சனை வரும், உடல்நல பாதிக்கும் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. உங்களுக்கு அப்படி இருக்காது, எல்லாமே நல்லா இருக்கும், கொடுக்குற சூழ்நிலையில இருக்கும். ஆனா தாயாருடைய உடல்நிலை நிச்சயம் பாதிக்கப்படும். தாயாருடைய உடல்நிலை, தந்தையோட உடல்நிலை கடுமையா பாதிக்கப்படும். அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு கடுமையா பாதிக்கப்படும். குழந்தைகள் விஷயத்துல கடுமையா பாதிக்கப்படும். ஸோ இந்த நாலு விஷயம் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையும் பார்த்துக்கணும். உடல் உயிர் காரகத்துவத்துல தாய், தந்தை, குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்பு, தொழில் அமைப்பு. கைக்கு வர வேண்டிய பணம் வராம இருக்குமான்னு கேட்டா அதெல்லாம் பிரச்சனை இல்லை, கைக்கு வர வேண்டிய பணம் வந்துடும். ஆனா தொழிலே இழுத்து மூடுற சூழ்நிலை வரும். இது எப்படின்னா, வரவு செலவு பண்றவங்களுக்கு பார்த்தோம்னா இப்போ 5 லட்ச ரூபா ஃபைனான்ஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அவ கொடுத்து ஃபைனான்ஸ்ல வட்டி வாங்கிட்டு இருக்கீங்க. அந்த வட்டி பணம் இப்போ முடிஞ்சிருச்சு. ஐ மீன் அந்த அசலை கொடுத்துருவாங்க. அப்போ அசலை கொடுத்துட்டா தொழில் முடங்குதுன்னு தானே அர்த்தம். ஸோ அந்த மாதிரி காலகட்டம் வரும். தொழில் முடங்கி இன்னொரு தொழில், அடுத்த தொழில் செய்யலாம் அப்படிங்கிற நினைப்பு வரும். புதுசா எதுவும் தொழிலை தொடங்கலாமா, தெரியாத தொழில போய் இறங்கணுங்கிற எண்ணங்கள், அதுக்கெல்லாம் துணிச்சல் தைரியமா வரும். தெரியாத விஷயங்கள்ல போய் மாட்டுறது, தெரியாம நம்ம ஏதாவது போய் மாட்டிக்கிறது, செய்யறேன் பண்றேங்கிற பேர்ல அசிங்கப்பட்டு நிக்கிறது, இந்த மாதிரி தொழில் துறையை பொறுத்தவரையும் இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி குடும்ப ஒற்றுமை ஓரளவுக்கு, அதாவது குடும்ப ஒற்றுமைனா நீங்க உங்க மனைவி உங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல ஒற்றுமை கொஞ்சம் வரும். பிரிந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில், ஏற்கனவே நாங்க சேர்ந்துதாங்க இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கோங்கன்னா அவங்க டாமினன்ஸே கொஞ்சம் குறையும். அதிகாரமா இருக்கிறவங்க இப்ப அதிகாரம் பண்ணாம கொஞ்சம் அன்பா நடந்துக்க முயற்சி செய்வாங்க. அவங்களுக்கு உடல்நலம் பாதிப்பு இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை, அதை கொஞ்சம் பார்த்துக்கணும் நீங்க தான். பெரிய லெவல்ல பாதிக்காது, உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கோங்கிற ஏக்கம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன், சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு, குடும்பம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஒரு மனுஷனுக்கு இயல்பாவே இந்த நாலு தான் முக்கியமே. அவன் குடும்பம், அவங்க வருமானம், அவங்க தொழில், அவங்க வீடு, இந்த நாலுமே கடுமையா பாதிக்கப்படும். கடுமையா பாதிக்கப்படும்னா என்ன, இதுல ஏதோ ஒண்ணு கையை விட்டு போற சூழ்நிலைகள் கூட வரலாம். தந்தைக்கு முடியாததுனால ஏதாவது ஒரு இடத்தை வித்து தந்தையை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு நினைக்கலாம். இல்லாட்டி வருமானம் கைக்கு வராம போகலாம். இல்லாட்டி குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை வரலாம். இல்லாட்டி குழந்தைகளுக்கு ஏதாவது பாதிக்கப்படலாம். ஆண்மன எண்ணங்கள் பாதிக்கப்பட்டு நீங்களே மருத்துவமனைக்கு போகலாம், எனக்கு எதுவும் ப்ராப்ளம் வந்துருச்சா அப்படின்னு கேட்குற மாதிரி. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. எதை பார்த்துக்கிறீங்களோ இல்லையா, உங்களோட மனநிலையை பார்த்துக்கோங்க. மனைவி கூட இந்த காலகட்டத்துல பிரச்சனை இல்லை. ஸோ இந்த அமைப்புகளால கடுமையா பாதிக்கப்படுது, மருத்துவமனைக்கு போகணும், தந்தையாலோ குடும்பத்தாலோ, இல்ல வாயில அடிபட்டுருச்சு, பல்லு உடஞ்சிருச்சு, வாயில அடிபட்டது பல்லு உடஞ்சிருச்சு, முகத்துல கீறல் விழுந்துருச்சு, முகத்துல ஒரு அடிபடுதுனாவே அதுவே ஒரு பெரிய கண்டம் தான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை முகத்துல கீறல் விழுகிறது, வாயில பல் உடஞ்சிருச்சு, மூக்கு உடஞ்சிருச்சு, இந்த முகத்தை முக்கியமா ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஃபேஸ் வேல்யூ உங்களுக்கு இந்த நேரத்துல குறையும். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண முடியாம தடுமாறிடுவீங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாருங்க. உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, உங்க தந்தை குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உயிர்காரகத்துவ ரீதியா பொருள் காரகத்துவத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு போனுச்சுன்னா நாளைக்கு வந்துடும். அதுதான் பொருள் காரகத்துவம். சரிங்களா? நீங்க எல்லாமே நம்ம கையில இருக்கணும், நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும்னு நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா எதை நம்ம விடுறோம், எதை நம்ம வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஃபேஸ் வேல்யூ ரொம்ப முக்கியம். உங்களோட முகத்தோற்றத்தை வைத்து இந்த நேரத்துல நிறைய பாதிப்பு ஏற்படும். இல்லாட்டி உங்களை வச்சு யாராவது சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, உங்களை நெகட்டிவா கிரியேட் பண்ணி அவங்க சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நெகட்டிவா யார் நம்மளை கிரியேட் பண்றாங்கிறத பாருங்க. கூட இருக்க துரோகிகள் யாருங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.